ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது Poco F7 5G. Battery தான் இதில் மெயினு. 7550 mAh battery கொடுத்துருக்காங்க. 90 வாட் ஹைப்பர் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. 0 to 100% 55 நிமிஷத்தில் ஃபுல் சார்ஜ் ஆகிடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு 22.5 watt reverse wire charger கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ப்ராசஸர்னு வந்தோம்னா ஸ்னாப்டிராகன் 8s Gen 4ங்கிற processor கொடுத்துருக்காங்க. இதோட ஆண்ட்ராய்டு ஸ்கோருமே கிட்டத்தட்ட 2 மில்லியன் தாண்டி வருது. இதில் வந்து ஸ்மூத்தான கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே கிடைச்சிடும். வேப்பர் சேம்பர் கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் 6.83 இன்ச் ஆமோலெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 1.5K ரெசல்யூஷனில் இருக்குது. 120 Hz refresh ரேட்டும் கொடுத்துருக்காங்க. டால்பி விஷன் சப்போர்ட்டும் இருக்குது. IP68 Rating கொடுத்துருக்காங்க.
69.
இதோட வெயிட்டை பொறுத்த வரைக்கும் 220 கிராம் வருது. இதில் வந்து உங்களுக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் வந்துடும். நெக்ஸ்ட் ஃபேஸ் அன்லாக்கும் வந்துடும். ஓஎஸை பொறுத்த வரைக்கும் ஹைப்பர் ஓஎஸ் 2ல ரன் ஆகிட்டு இருக்குது. ஆண்ட்ராய்ட் 15 கொடுத்துருக்காங்க. 3 வருஷத்துக்கு ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷத்துக்கு செக்யூரிட்டி அப்டேட் வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேமராவை பொறுத்த வரைக்கும் பின்னாடி 50+8ன்னு ரெண்டு கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. அதில் iOS support இருக்குது. 4K வரைக்கும் வீடியோ எடுத்துக்க முடியும். அப்படியே செல்ஃபி கேமராக்கு வந்தோம் அப்படின்னா 20 MP கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் 1080p தான் எடுத்துக்க முடியும், 4K எடுத்துக்க முடியாது. ரேம் டைப்பை பொறுத்த வரைக்கும் 12 256 1, 12 512ன்னு ரெண்டு வேரியண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் கார்னிங் கொரில்லா கிளாஸ் 7i கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில். பின்னாடி வந்து கிளாஸ் செட்டப் கொடுத்துருக்காங்க. சைட்லலாம் வந்து மெட்டல் கொடுத்துருக்காங்க. டிசைனை பொறுத்த வரைக்கும் பாட்டமில் ஸ்பீக்கரும் USB Type-C கொடுத்துருக்காங்க. 2.0 தான் கொடுத்துருக்காங்க. மைக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து சிம் ட்ரே கொடுத்துட்டாங்க. டுவல் நானோ சிம் யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப் கொடுத்துருக்காங்க. மேலே இயர் ஸ்பீக்கர் இருக்குல்ல, அதுவுமே ஸ்பீக்கராக ஒர்க் ஆகிடும். இதில் வந்து உங்களுக்கு NFC support இருக்குது. ரேடியோ எடுத்துட்டாங்க. ப்ளூடூத் 6.0 கொடுத்துருக்காங்க. IR பிளாஸ்டரும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி கேமராவில் கொடுத்துருக்காங்க IR blaster. நம்ம ரிமோட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கலரை பொறுத்த வரைக்கும் 3 colour variant, Black, white, cyber சில்வர்னு 3 colour வேரியண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் 12 256 32,000க்கு கொடுத்துருக்காங்க. 12 512 34,000க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலை பொறுத்த வரைக்கும் மெயினே பேட்டரி தான். பேட்டரி வந்து ரொம்ப பெருசாகவே இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு 2 நாளைக்கு வந்து பேட்டரி தாங்கும். கேமரா வந்து ஓகேவாக இருக்குது, நார்மலாக தான் இருக்குது. பெருசாக ரொம்ப கொடுக்கல. முன்னாடியுமே கிட்டத்தட்ட 20 தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்துருக்கலாம். 32 கொடுத்து 4K வரைக்குமே சப்போர்ட் பண்ணியிருந்தலாம். அட்லீஸ்ட் 20 கொடுத்து அதில் 4K கொடுத்துருந்துருக்கணும். ஸோ கேமராவில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மற்றபடி ப்ராசஸர் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. நீங்கள் கேமிங்லாம் விளாட்றீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராசஸர் வந்து நல்லாவே ஸ்மூத்தாகவே கேமிங் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இதில் வந்து ரேம் டைப்பு ரெண்டே டைப் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கே 12 தான். ஸோ 8 கூட கிடையாது, 12 தான் இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. 12 256, 12 512ன்னு ரெண்டு வேரியண்ட்டில் கொடுத்துருக்காங்க. கலர் வந்து இதில் வந்து சைபர் சில்வருங்கிறது கொஞ்சம் டிசைனாக இருக்கும். மற்றபடி பிளாக் ஒயிட்டுங்கிறது நார்மலாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த மொபைல் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஆஃப்லைன் ஸ்டோரில் வர செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.